கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இயேசுவின் நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். கடந்த 2 செய்தியாக தேவனுடைய ஆலயம், அதாவது பழைய ஏற்பாட்டிலே கூறப்பட்ட கட்டடமாகிய ஆலயமும் புதிய ஏற்பாட்டிலே கூறப்பட்ட சரீரமாகிய ஆலயமும் எப்படிப்பட்டது, எது முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை செய்தியிலே குறிப்பிட்டிருந்தேன். கடந்த செய்தியிலே சபை என்றால் என்ன, வேதத்தின்படியான சபை எப்படி இருக்க வேண்டும், அந்த சபையில் உள்ள மூப்பர்கள் எப்படி தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும், அவருடைய தகுதி என்ன, ஆதியிலே சபை எப்படி இருந்தது என்று நான் குறிப்பிட்டு, இதை வைத்து இன்றைக்கு இருக்கிற சபைகளை நீங்கள் ஆராய்ந்து பார்த்து வேதத்தின்படியாக இருக்கிற சபைகளுக்கு செல்லலாம், அல்லது வேதத்தின்படி இல்லாவிட்டால் நீங்கள் விலகி விடுங்கள். ஒருவேளை அந்த சபையிலேயே 2 நல்ல பகுதியும் இருக்கும், கெட்ட பகுதியும் இருக்கும். நீங்கள் நல்ல பகுதியிலே மட்டும் நிலைத்திருக்க முடிந்தால் நிலைத்திருக்கலாம் என்று சொல்லி வெளிப்படுத்தல் 3ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்திலே சர்தையிலே அப்படிப்பட்ட ஒரு நிலை இருந்தது. வெளிப்படுத்தல் 2:24 தியத்தீராவிலே அப்படிப்பட்ட ஒரு கூட்டம் இருந்தது. ஆண்டவர் அவர்களை அப்படியே அந்த விசுவாசத்தை பற்றி கொண்டு இருங்கள் என்று கூறினார் என்று சொல்லி விளக்கம் கொடுத்திருந்தேன். ஆனால் அந்த செய்தியிலே வந்த கமாண்டுகளை பார்க்கும்போது, அதாவது வேதத்துக்கு பொருந்தாத அளவுக்கு தன்னுடைய ஒரு மனநிலையின் வெளிப்பாடாக வந்த கமாண்டை பார்க்க முடிந்தது. எனவே இந்த பதிவிலே அந்த கமாண்டுக்கான ஒரு விளக்கத்தை கொடுத்துவிட்டு அடுத்த பதிவுக்கு செல்லலாம் என்று விரும்புகிறேன். அதில் ஒருவர் டிமான் ஆர்க்ஸ் அப்படிங்கிற ஒருவர் கேட்டிருக்கிறாரு, ஐயா சார்லஸ் ரோ சபைக்கு செல்லலாம் அப்படித்தானே, அவர்களோடு சேர்ந்து ஜெபிக்கலாம் அப்படித்தானேன்னு கேட்டிருக்கிறார். ஒரு கமெண்டை பதிவிடணும்னா அந்த செய்தியில என்ன பேசியிருக்கிறோமோ அதுல வேதத்தின்படி இது சரியா தெரியல, அல்லது இது சரியில்லை, இது எனக்கு புரியல அப்படின்னு போட்டிருந்தா பரவாயில்ல. சம்பந்தமே இல்லாம ஒருவருடைய பெயரை குறிப்பிட்டு அவருடைய சபைக்கு செல்லலாமா, அவரோடு ஜெபிக்கலாமா அப்படின்னு கேட்டிருக்கிறார். ஒரு பரியாசம் பண்ணுவது போல. கொஞ்சம் யோசித்து பாருங்கள், இந்த சார்லஸ் ரோ என்பவர் யார்? இப்போ ஒரு விபச்சார பாவத்திலே பிடிபட்டு சமூக வலைதளங்களிலே வெளிவந்தவர் தான் தெரியும். மற்றபடி யாருக்குமே அவர் ஒரு சபை வைத்திருக்கிறார் என்றோ அவருடைய சபை இருக்கிறது என்றோ தெரியாது. இதை அவருக்கு ஒரு கேள்வியாக கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. நான் அந்த பதிவிலேயே பட்டிருக்கிறேன். ஒரு ஊழியக்காரன் தகுதி என்ன, அந்த தகுதியிலே அவனுடைய மாதிரியை பார்த்து பின்பற்ற வேண்டும் என்று வேதம் சொல்கிறது என்று நான் அதில் கொடுத்திருக்கிறேன். அப்போ ஒரு நல்ல தேவனுடைய பிள்ளையா இருந்தா, ரட்சிக்கப்பட்டவரா இருந்தா இப்படி ஒரு கேள்வி இதில் வந்து கேட்கலாமா? இந்த ஒரு விபச்சாரக்காரன், ரெண்டாவது நான் சொல்லுகிறபடி இன்றைக்கு ஜான் ஜெபராஜோ அல்லது ஜஸ்டின் இப்படிப்பட்டவர்கள் வைத்திருக்கிறது சபையும் அல்ல. ஏனென்றால் இவர்கள் விபச்சாரம் பாவமே செய்யாவிட்டாலும் அவர்கள் போதிக்கிற உபதேசம், அவர்கள் அங்கே நடத்துகின்ற ஆட்டங்கள் பாட்டங்கள் ஒன்றும் வேதத்தின்படியானது அல்ல என்பதை பலமுறை கூறியிருக்கிறேன். அப்ப அது சபையும் இல்லை, அவர்கள் ஊழியக்காரரும் அல்ல என்பது வேதவசனத்தின் வெளிச்சத்திலே பார்க்கும்போது தெரிகிறது. அதை எடுத்துக்கொண்டு அவரிடத்திலே போகலாமா என்று கேட்டால் இவர் எப்படிப்பட்டவர் என்பதை நிதானித்துக் கொள்ளுங்கள். அப்போ நான் அவருக்கு பதில் கொடுத்தேன். நான் அந்த செய்தியிலேயே ஒரு ஊழியக்காரன் எப்படி இருக்க வேண்டும், அவனுடைய மாதிரியை பார்த்து பின்பற்ற வேண்டும் என்று கூறியிருக்கிறேன், அது உங்களுக்கு தெரியவில்லையா என்று. உடனடியாக அதை தொடர்ந்து அவருடைய நண்பர் அடுத்து அவர் ஒரு பதிவு போட்டிருக்கிறார். அவர்கிட்ட கேட்ட, நீங்க செய்தியை முழுமையா பார்க்கல போல, பார்த்திருந்தா அந்த கேள்வி கேட்க மாட்டீங்கன்னு. உடனே அவர் வந்துட்டு அவர் வந்து பால் மினிஸ்ட்ரிஸாம் ஐயா, அவர் செய்தியை படித்திருக்கிறார், நானும் இதே கேள்வியை உங்களிடத்துல கேட்க வேண்டும் என்று நினைத்தேன். ஏனென்று சொன்னால் நீங்கள் குழப்பமாக பேசுகிறீர்கள், சபைக்கு செல் என்று சொல்லுகிறீர்கள், செல்ல வேண்டாம் என்று சொல்லுகிறீர்கள், செல்லணுமா வேண்டாமா, எஸ் ஆர் நோ என்ற பதில் சொல்லுங்கள், இப்படி அவர் கேட்டிருக்கிறார். அப்ப இவரும் அதே ரகத்தை சேர்ந்தவர் என்பது எனக்கு புரிந்துவிட்டது. அப்போ நான் அந்த அதுல தெளிவாய் கூறியிருக்கிறேன், ஒரு சபை வேதவசத்தின்படி இருக்கிறதான்னு பாருங்க, இருந்தா போகலாம், இல்லாவிட்டால் வேண்டான்னு. இவர் போகணுமா வேண்டாமா, எஸ் ஆர் சொல்லுங்கள், ஒரு குழப்பமா இருக்கிறது. ஐயா ஒரு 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 உதாரணத்தை சொல்லுகிறேன் பாருங்க. ஒருவனை பழக்கடைக்கு பழம் வாங்க அனுப்புகிறோம். அப்ப அவன் சொல்றான், எப்பா பழத்துல அங்க நல்ல பழமா பார்த்து நல்ல பழம் இருந்தா வாங்கு, நல்ல பழம் இல்லைன்னா நீ வாங்க வேண்டாம் அப்படி சொல்றோம். அல்லது ரெண்டும் கலந்திருந்தால் நல்லதை பிரித்தெடுத்து வாங்க முடிந்தால் நீ வாங்கிட்டு வான்னு சொல்றோம். அவன் கேட்குறான், வாங்கணுமா வாங்காண்டாமா, எஸ் ஆர் நோ பதில் சொல்லுங்க அப்படின்னு கேட்டா எவ்வளவு மடத்தனமானது பாருங்கள். விளக்கமாக கூறிவிட்டோம், நீ தெரிந்தெடுத்து அதை செய் என்று சொல்லி, அதற்கு பிறகு வேணுமா வாங்கணுமா வாங்காண்டாமா, எஸ் ஆர் நோ பதில் சொல்லுங்கன்னா எப்படி சொல்ல முடியும்? இப்படிப்பட்ட ஒரு கேள்வியை தான் அவரும் கேட்கிறார். அன்பானவர்களே, இன்றைக்கு இப்படிப்பட்ட நிலையில் உள்ளவர்கள் கிறிஸ்தவர்களா அல்லது விசுவாசியா என்று கூட யோசிக்க வேண்டியிருக்கிறது. ஒரு விசுவாசி ஒரு நல்ல தராதரத்தோடு ஒரு நல்ல அறிவோடு ஒரு கேள்விகளை கேட்க வேண்டும். நான் தான் போட்ட, நீங்கள் குதர்க்கமாய் விதாண்டவாதமாய் பேசுகிறீர்கள், எனவே உங்களுக்கு எனக்கு பதில் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, என்னோடு நேரிலே தொடர்பு கொள்ளுங்கள், நான் உங்களோடு பேசுகிறேன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் இல்லை, நீங்கள் அந்த கமெண்டை போய் படித்து பாருங்கள். அப்பொழுதுதான் தயா என்ற ஒரு சகோதரர் வந்து, ஐயா இப்படிப்பட்டவர்கள் வந்து தங்களுடைய மனதிலே இன்றைக்கு கட்டடமாகிய ஆலயம் கிடையாது, கட்டடமாகிய ஆலயத்துக்கு யாரும் போகக்கூடாது என்று வேதம் சொல்லுகிறதாக போதிக்கிறார்கள், ஆனால் வசனம் எதையும் காட்டவில்லை, எனவே அதை பற்றிய ஒரு விளக்கத்தை நீங்கள் கொடுங்கள் என்று சொன்னார்கள். அப்படியானால் இவருடைய மனநிலை என்ன? கட்டடமாகிய ஆலயமே இன்றைக்கு இல்லை, ஆலயத்துக்கு போவதே பாவம் என்ற ஒரு மன ரீதியிலே அவர்கள் பேசுகிறார்கள் என்பதை நான் புரிந்து கொண்டேன். அன்பானவர்களே, அதற்கான ஒரு விளக்கத்தை நாம் இன்றைக்கு வேதத்திலே பார்த்துவிட்டு, நான் போன செய்தியில சொன்னேன், சபை கூடி வருதல் எப்படி இருக்க வேண்டும் என்பதை அடுத்த பகுதியிலே பார்க்கலாம். இவர்கள் இப்படி கூறுவதற்கு ஒரு காரணம் என்னன்னா, ஒரு வசனத்தை எடுத்துக்கொண்டு பவுல் எழுதுகிறார், நீங்களே அந்த ஆலயம், உங்கள் சரீரம் ஆலயம் என்று கூறுகிறார். நான் ஏற்கனவே இந்த ரெண்டு ஆலயத்தை பற்றி பேசிய செய்தியில இதை தெளிவாக விளக்கி இருக்கிறேன். அந்த வசனத்தை நானும் குறிப்பிட்டிருக்கிறேன். இன்றைக்கு கட்டடமாகிய ஆலயம் முக்கியமானதல்ல, சரீரமாகிய ஆலயம்தான் முக்கியம் என்று. அதற்காக கட்டடமாகிய ஆலயமே இருக்கக்கூடாது, அங்கே போகவே கூடாது என்று வேதத்தில் எங்கேயும் கூறவில்லை. இப்போ மத்தேயு 4ஆம் அதிகாரத்திலே இயேசு கிறிஸ்து சோதிக்கப்படும் போது பிசாசு வந்து இயேசுவினிடத்துல சொல்லுகிறான், நீ தேவனுடைய குமாரனானால் இந்த கல்லுகள் அப்பங்களாகும்படி சொல்லும் அப்படின்னு. அப்ப இயேசு என்ன சொல்லுகிறார்? மனுஷன் அப்பத்தினாலே மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்ற ஒரு வார்த்தையை அங்கே சொல்லுகிறார். அப்போ இந்த வசனத்தை எடுத்துக்கிட்டு இயேசுவே சொல்லிட்டார், அப்பத்தினால பிழைப்பு இல்லை, அப்பத்தினால மட்டும் பிழைக்க, அந்த வாயினுள்ள வார்த்தையினாலே பிழைப்பான். அதனால இந்த வேத வசனத்தை கேட்டுட்டு வாசி இருந்தாலே நம்ம பிழைச்சிக்கலாம், சோறே சாப்பிட வேண்டாம் என்று சொல்ல முடியுமா? இயேசு கிறிஸ்து என்ன கருத்திலே எதை உணர்த்தும்படி அங்கே சொன்னார் என்பதை நாம் பார்க்க வேண்டும். ஏனென்றால் பிதாவினுடைய சித்தத்தை செய்பவராகவே இயேசு வந்தார். அவர் சொல்லும்போது யோவான்ல சொல்கிறார், குமாரன் தாமா எதையும் செய்ய மாட்டார், பிதா என்ன காண்பிக்கிறாரோ அதையே தான் அவர் செய்வார். யோவான் 5ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்திலே, அப்பொழுது இயேசு அவர்களை நோக்கி, மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்கிறேன், பிதாவானவர் செய்ய குமாரன் காண்கிறது எதுவோ அதையே அன்றி வேறொன்றையும் தாமாய் செய்ய மாட்டார். அவர் எவைகளை செய்கிறாரோ அவைகளை குமாரனும் அந்தபடியே செய்கிறார். பிதாவானவர் குமாரனிடத்தில் அன்பாயிருந்து தாம் செய்கிறதெல்லாம் அவருக்கு காண்பிக்கிறார். நீங்கள் ஆச்சரியப்படத்தக்கதாக இவைகளை பார்க்கிலும் பெரிதான கிரியைகளையும் அவருக்கு காண்பிப்பார். அப்போ இயேசு பிதா சொன்னதுதான் செய்வார். இங்கே சாத்தான் வந்து சொல்லுகிறான், நீ இந்த கல்லை அப்பமாக்கு, உனக்கு பசியா இருக்குன்னு சொல்லி. அதனால சாத்தானே, நீ சொன்னதெல்லாம் நான் கேட்டு செய்ய மாட்டேன், என் பிதா சொன்னாதான் செய்வேன். எனக்கு பசியா இருக்கிறது ஒன்றும் பெருசு கிடையாது. என் ஆண்டவருடைய வார்த்தைகள், அந்த வார்த்தையே என்னை பிழைப்பு உண்டாக்கும், இந்த பசி என்னை கொன்று விடாது. ஆகவே அவர் அங்கே சொல்ல வருகிற கருத்து, பிசாசே உன் சொல்லை கேட்டு நான் செய்ய மாட்டேன், என் பிதா சொல்வதை செய்வேன். ஏனென்றால் பல இடங்களிலே இயேசு அதை சொல்லுகிறார். சமாரியா ஸ்திரீ இடத்துல பேசி கொண்டிருக்கும் போது கூட பசியா இருக்கிறார், அவர்கள் போஜனம் வாங்க போகிறாங்க. அப்போ சீஷர்கள் வந்து பார்த்து, ஐயா போஜனம் பண்ணுங்கும் போது இயேசு கிறிஸ்து சொல்கிறார், என்னை அனுப்பினவருடைய சித்தத்தை செய்து அவருடைய கிரியை முடிப்பதே என்னுடைய போஜனம். உடனே அவங்க யாரோ அவங்களுக்கு சாப்பாடு கொண்டு வந்தாங்கன்னு நினைக்காங்க. அப்போ பிதாவினுடைய சொல்லை தான் நான் கேட்பேன், உன் சொல்ல கேட்க மாட்டேன் என்பதற்காக கூறப்பட்ட ஒரு வார்த்தை. அதை எடுத்துக்கொண்டு அப்ப இயேசு சொல்லிட்டார், இனி சாப்பிடவே வேண்டாம், வார்த்தையே போதும் என்று சொல்ல முடியுமா? அதே போல பவுல், நீங்களே ஆலயமா இருக்கிறீர்கள், நீங்கள் உங்களிலே தேவன் வாசமாய் இருக்கிறார், இனி அந்த கைகளால் கட்டப்பட்டதுல வாசமாய் இரார் என்ற கருத்தை சொல்லுகிறார். அதனுடைய கருத்து என்ன என்பதை புரிந்து கொள்ள வேண்டுமே ஒழிய அதுக்காக இனிமே கட்டடமாகிய ஆலயமே கிடையாது, ஒளிஞ்சு போச்சு, யாரும் போக வேண்டாம் என்று வேதத்தில் எங்கும் கூறப்படவில்லை. ஏன் பவுல் இன்றைக்கு ஆலயம் என்று நமக்கு சொல்லுகிறார் என்று சொன்னால், நான் அதை அந்த செய்தியில அழகா விளக்கமா சொல்லியிருக்கிறேன், இருந்தாலும் சுருக்கமா சொல்லுகிறேன். பழைய ஏற்பாட்டு காலத்திலே தேவன் வாசம் பண்ணுகிற இடமாக தேவனுடைய ஆலயம் இருந்தது. நீங்கள் சங்கீத புத்தகத்தை வாசிக்கும் போது 11ஆம் சங்கீதத்திலே வாசிக்கிறோம், கர்த்தரோ என்றால் தம்முடைய பரிசுத்த ஆலயத்தில் இருக்கிறார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. சங்கீதம் 11:4, ஆபகூக் 2:20 கர்த்தர் இருக்கிறார். அதனாலதான் சங்கீதக்காரன் பல இடங்களிலே ஆகாமிய கூடாரங்களில் வாசமாயிருப்பதை பார்க்கிறேன், ஆண்டவருடைய ஆலயத்தின் வாசற்படியில் காத்திருப்பதை தெரிந்து கொள்வேன், கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவோம் வாருங்கள் என்று சொன்னபோது மகிழ்ச்சியாக இருந்தேன். ஆகாமிய அந்த கர்த்தருடைய ஆலயத்திலிருந்து நான் கூப்பிடும் போது கர்த்தருடைய ஆலயத்திலிருந்து என் சத்தத்தை கேட்பார். இப்படியெல்லாம் ஆலயத்தை பற்றி புகழ்ந்து எழுதுகிறார். ஏனென்றால் கர்த்தருடைய வாசஸ்தலம் ஆலயம் என்ற நிலை அன்று இருந்தது. மட்டுமல்ல, பண்டிகைகள் எவைகளெல்லாம் ஆசரிக்க வேண்டும் என்றும் அந்த பண்டிகைகளை கொண்டாடுவதற்கு பல இடங்களில் இருக்கிற யூத ஜனங்கள் அங்கே வர வேண்டும் என்ற கட்டளை இருந்தது. குறிப்பாக பஸ்கா பண்டிகை அன்று எல்லாரும் அங்க வரணும். அப்ப அங்கே தேவனை தரிசிக்கிற இடமாக பழைய ஏற்பாட்டிலே கட்டடமாகிய ஆலயம் இருந்தது. இப்ப புதிய ஏற்பாட்டிலே வரும்போது கட்டடமாகிய ஆலயத்திலே தேவன் தங்கியிருக்கிற நிலை இல்லை, நமக்குள்ளே அவர் வாசம் பண்ண வந்து விட்டார். அதே நேரம் ஆண்டவரை இனி ஆலயத்துல போய் தான் தரிசிக்க வேண்டும் என்ற நிலை இல்லை. எங்கும் பிதாவை தொழுது கொள்ளும் காலம் வரும், ரெண்டு பேர் எங்க இருந்தாலும் அவர்களுக்கு நடுவில் இருப்பேன். இந்த ஒரு மாறுபட்டதை விளக்குவதற்காக பவுல் நீங்களே ஆலயம் என்று எழுதினார். அதற்காக ஆலயமே இனி கிடையாது என்று சொல்லவில்லை. அப்படியானால் அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரம் அந்த கடைசி வசனத்திலே பாருங்கள், ரட்சிக்கப்படுகிறவர்களை கர்த்தர் அனுதினமும் சபையிலே சேர்த்தார். சபை உருவாயிட்டு, சபை உருவான பிறகு 3ஆம் அதிகாரத்திலே ஜெபவேளையாக 9ஆம் மணி நேரத்திலே பேதுரு யோவானும் தேவாலயத்துக்கு போனார்கள். தொடர்ந்து அப்போஸ்தலர் 3ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தை வாசிக்கும் போது பேதுரு யோவானை குறிக்கிறது. 9ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்தை வாசி பாருங்க, பவுல் தேவாலயத்துக்கு போகிறார். அப்போஸ்தலர் 13ஆம் அதிகாரத்திலே பவுல் தேவாலயத்திலே தான் பிரசங்கம் பண்ணுகிறார், அநேகர் கூடி வருகிறார்கள். 17ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம் அப்படி ஃபுல்லா வாசிங்க. பவுல் ஜெபாலயத்திலே போய் தான் பிரசங்கம் பண்ணுகிறார், ஜெபாலயத்துக்கு போகிறார். அப்ப தேவனுடைய ஆலயம் கட்டடமாகிய ஆலயம் ஒளிந்து போய்விட்டது இல்லை என்றால் அன்றைக்கு அவர்கள் அதை சொல்லி பிரசங்கம் பண்ணி அங்க போகாமல் இருந்திருக்க வேண்டும். ஒருவேளை நீங்க கேட்கலாம், ஒருவேளை அவங்க சுவிசேஷம் அறிவிக்க போனாங்க. எப்படியோ தேவனுடைய ஆலயம் கட்டடமாகிய ஆலயம் பயன்படுத்தப்பட்டது என்பதை நாம் அறிய தருகிறோம். அது மட்டுமல்ல, சரி நிருபத்துக்கு வாங்க.
எல்லா நிருபங்களுமே யாருக்கு எழுதப்பட்டது? சபைக்கு எழுதப்பட்டது. நான் போன செய்தியில அதான் சொன்னேன். சபை என்றால் ரட்சிக்கப்பட்ட மக்களுடைய கூட்டம், அதாவது ஆலயமாய் மாறின மக்களுடைய கூட்டம். அப்ப இந்த சபையை உருவாக்கினது யார்? பவுல் அப்போஸ்தலர்கள். ஒவ்வொரு ஊர்லயும் ரட்சிக்கப்பட்ட ஜனங்கள் வரும்போது அங்கே சபை உருவாக்கப்பட்டது. அந்த சபைக்கு மூப்பர்கள் போதகர்களை நியமித்தார்கள் என்பதை நான் கடந்த செய்தியில கூறினேன். இப்ப இந்த அமைப்பை உருவாக்குனதே அப்போஸ்தலனாகிய பவுல் தான். அப்ப அந்த சபை உருவாக்குனதனுடைய நோக்கம் சபை கூடி வருவதற்காக. அதனாலதான் எபிரேயர் 10:25 வாசிக்கிறோம், சபை கூடி வருவதிலே சிலர் விட்டு விடுகிறது போல நீங்கள் விட்டுவிடக் கூடாது அப்படின்னு சொல்கிறார். பல இடங்களில இங்கே கூடி வருகிற சபையை வாழ்த்துங்கள் என்று சொல்கிறார். பவுல் எழுதின நிருபங்கள் அனைத்துமே அந்த சபைக்கு தான். அப்ப அந்த சபை கூடி வருகிற இடத்துக்கு பேர் தான் ஆலயம் என்று வைத்திருக்கிறார்கள். அப்ப சபை கூடி வருகிற இடத்துக்கு போகணுமா வேண்டாமா? சபை கூடி வர வேண்டுமா வேண்டாமா? இதைத்தான் வேதத்திலே நாம் பார்க்க வேண்டும். அப்ப சபை கூடி வருகிற இடம்தான் ஆலயம் என்று அழைக்கப்படுகிறது. நீங்க புதிய ஏற்பாட்டுல கூட பார்த்தா ஆலயம் வந்து நிருபத்திலேயே கூறப்பட்டிருக்கிறது. 2 தெசலோனிக்கேயர் 2ஆம் அதிகாரத்திலே அந்த அந்திக்கிறிஸ்துவின் வருகையை பற்றி சொல்லும் போது 4ஆம் வசனத்திலே சொல்லுகிறார், அவன் எதிர்த்து நிற்கிறனாயும் தேவன் எனப்படுவதோ ஆராதிக்கப்படுவதோ அவை எல்லாவற்றிற்கு மேலாக தன்னை உயர்த்துகிறவன் தேவனுடைய ஆலயத்திலே தேவன் போல் உட்கார்ந்து அப்படின்னு எழுதுகிறார். அப்ப ஆலயம் என்ற ஒன்று அங்கு இல்லாவிட்டால் ஆலயத்தை குறிப்பிடுகிறார். யாக்கோபுக்கு எழுதின நிருபம் 2ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்துல பாருங்க, அங்கேயும் அவர் எழுதுகிறார் பாருங்க, ஏனெனில் பொன்மோதிரமும் மினுக்குமுள்ள வஸ்திரமும் தரித்திருக்கிற ஒரு மனுஷனும் கந்தையான வஸ்திரம் தரித்திருக்கிற ஒரு தரித்திரனும் உங்கள் ஆலயத்திலே வரும்போது. இது விசுவாசிகள் எழுதப்பட்ட நிருபம். அப்ப ஆலயம் என்ற ஒன்றை அகற்றவில்லை, இருந்தது. அது சபை கூடி வரணும் இடத்துக்கு அந்த பெயர் வைத்திருந்தார்கள். அங்கே எப்படி நடக்க வேண்டும், என்ன நடைபெற வேண்டும், சபை எப்படி கூட வேண்டும் என்ற காரியங்கள் வேதத்தில் இருக்கிறது. அன்றைக்கு அது சரியாக இருந்தது. இன்றைக்கு இந்த கட்டடமாகிய ஆலயங்களிலே வேதத்தின்படியான போதகர்களும் அநேகர் இல்லை, வேதத்தின்படியான சபை கூடி வருதலும் இல்லை என்பது உண்மை. அதுக்காக அது இல்லவே இல்லை, போகவே கூடாது என்று சொல்வது வேதத்தின்படியானது அல்ல. இப்போ ஒரு மருத்துவமனை இருக்கிறது. மருத்துவமனை எதற்காக உருவாக்கப்பட்டது? நோய் வரும்போது அவர்கள் அங்கே போய் சிகிச்சை பெற்று குணமாக வேண்டும், மரணத்துக்கு தப்ப வேண்டும். அப்ப ஏராளமான மருத்துவமனைகள் இருக்கிறது. இந்த மருத்துவமனைகளிலே தவறுகளும் நடக்கிறது. சிலர் தனியாவே மருத்துவமனையை வைத்துக்கொண்டு காசு சம்பாதிப்பதற்காக இருக்கிறார்கள். சில மருத்துவமனைகளிலே போலி டாக்டர்கள் இருக்கிறார்கள், மருத்துவ படிப்பு படிக்காத போலி டாக்டர்கள் இருக்கிறார்கள். சில மருத்துவமனையிலே தவறான சிகிச்சை முறை கொடுக்கப்பட்டு மரணம் ஏற்படுகிறது. சில மருத்துவமனையிலே பணத்தை கொள்ளையடிக்கிறார்கள். இப்படியெல்லாம் தவறுகள் நடக்கிறது. இந்த தவறுகள் வெளிவரும்போது இது தவறு, இந்த இடத்துக்கு நீங்க போகாதீங்க அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்துல நல்ல மருத்துவமனைகளும் நல்ல மருத்துவர்களும் இருக்கதான் செய்கிறார்கள். அப்ப தெரிந்த போது நாம் அந்த தவறானவைகளை விட்டு விலகிவிட வேண்டும், நல்ல இடத்துக்கு போக வேண்டும், தெரிந்தவர்களிடத்தில் அதை சொல்ல வேண்டும். அதுக்காக இந்த மருத்துவமனை இருக்கிறதுனால தான் போலி டாக்டர் வராங்க, மருத்துவமனை இருக்கிறதுனால தான் தவறான சிகிச்சை இருக்குது, பணத்தை கொள்ளையடிக்காங்க, மருத்துவமனையே இருக்கக்கூடாது, மருத்துவமனைக்கு யாரும் போகக்கூடாது என்று சொல்வது எப்படியோ அப்படிதான் இவருடைய கூற்று இருக்கிறது. இன்றைக்கு சபைகள் வேதத்தின்படி இருக்கிறதா அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். இன்னைக்கு தனிப்பட்ட நபர் அநேகர் சபைகளை ஆரம்பிச்சிட்டாங்க, அவங்க இஷ்டத்துக்கு போதனை கொடுக்கறாங்க, ஒரு கூட்ட ஜனங்களை வந்துச்சு வியாபாரம் போல நடத்துகிறாங்க. வேதத்தின்படி தருது, அது சபையும் இல்லை, அவர்கள் ஊழியரும் இல்லை, அதை விட்டு விடுங்கள். அதே போல பெரிய பெரிய மெயின்லைன் சர்ச்சில் சில நேரம் நல்ல போதகர்கள் இல்லை, அங்கே ரெண்டு குரூப் மக்கள் இருக்கிறாங்க, உண்மையாய் ரட்சிக்கப்பட்டவர்கள் ரட்சிக்கப்படாதவர்கள் எல்லாமே கலந்து இருக்கிறது. அப்ப அங்க உள்ள தவறுகளை சுட்டி காட்டி வேதத்தின்படி எது தவறு இருக்கிறது சொல்ல வேண்டும். ஒருவேளை அது நமக்கு சரியில்லை, அங்கே போனால் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கை பாதிப்பு ஏற்படும், அல்லது என்னுடைய பக்திக்கு விருத்திக்கு ஏதுவான காரியங்கள் அங்கே இல்லை, வசனத்தின்படி இல்லை என்றால் விலகிவிட வேண்டும். அதுக்காக சபையே வேண்டாம், ஆலயமே வேண்டாம், போக வேண்டாம் என்று சொல்வது வேதத்தின்படி தவறானது. ஏனென்றால் நல்ல ஊழியர்களும் இன்றைக்கு இருக்கத்தான் செய்கிறார்கள். கர்த்தருக்கு பயந்து பண ஆசையை வெறுத்து எளிமையாய் கஷ்டத்துல ஊழியம் செய்கிற போதகர்கள், வசனத்தின்படி உள்ள போதகர்கள் இல்லை என்று சொல்ல முடியாது, இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட சபைகளும் கொஞ்சம் கொஞ்சம் ஆங்காங்க இருக்கத்தான் செய்யும். நான் போன செய்தியில சொன்னேன், எலியா கூட நான் மட்டும்தான் பாகாலுக்கு முன்பாக முழங்கால் படியிடவில்லை ஐயா, எல்லாரும் போயிட்டாங்கன்னு சொல்லும்போது ஆண்டவர் என்ன சொன்னார்? பாகாலுக்கு முன்பாக முழங்கால் படியிடாது இருக்கிற 7000 பேரை வச்சிருக்கிறார். அது கர்த்தருக்கு தெரியும். அப்ப இதுல வந்து நீ போகாதன்னு ஒரு மனிதன் சொல்ல முடியாது. நீங்கள் இருக்கிற இடங்களிலே உங்களுடைய சபை அல்லது உங்களுடைய போதகர் இந்த வசனத்தின்படி இருக்கிறாரா? இன்னைக்கு பெரிய பெரிய சர்ச்சுகள் எல்லாம் நிறைய தவறுகள் நடக்கிறது. ஏன்னா இன்னைக்கு பெரிய பெரிய பெந்தேகோஸ்தே சர்ச்சுகள் கூட ஆலயத்தை கூட்டி பணத்தை கெட்டி கோடிக்கணக்கில் சபையை உருவாக்கி மக்களை கூட்டி வைத்து பணத்தை சம்பாதிக்கிறார்கள். அந்த சொத்து போயிடக்கூடாதுங்கிறதுக்காக பிள்ளைகளை தகுதி இல்லாவிட்டாலும் பாஸ்டர் ஆக்குறார்கள். இதெல்லாம் நடக்கிறது, நான் இல்லை என்று சொல்லவில்லை. இன்றைக்கு பெரும்பாலான சபைகள் அப்படிதான் இருக்கிறது. ஆனால் வேதத்தின் அடிப்படையிலே இனிமேல் ஆலயம் வேண்டாம், ஆலயத்துக்கு போகக்கூடாது என்று வேதத்துல சொல்லவில்லை. அதே நேரம் இப்படிப்பட்ட நல்ல சபைகளும் நல்ல ஊழியர்களும் இருக்கத்தான், வெளியே தெரியாம இருக்காங்க, இல்லை என்று சொல்ல முடியாது. அப்போ எது என்பதை கண்டுபிடித்து உங்கள் வசதிக்கேற்ப அல்லது நீங்கள் வேத வசனத்தை ஆராய்ந்து பார்த்து அதன்படி செல்ல வேண்டும் என்பதைத்தான் நான் அதில் கூறியிருக்கிறேன். அன்பானவர்களே, இன்றைக்கு அநேகர் வேத வசனம் என்ன என்றே தெரியாமல் ஒரு வசனத்தை வைத்துக்கொண்டு தாங்களுக்கு தெரிந்ததை வைத்துக்கொண்டு போதிக்கிறார்கள். முன்பு லெனின் அவரும் அப்படிதான் செஞ்சார். அவர் ஒரு கருத்தை வச்சிருப்பார், ரட்சிப்பை இழக்க முடியாது, பாவம் செய்தாலும் பரலோகம் போகலாம். இப்ப இந்த கருத்தை வலியுறுத்துவதற்கு எங்கெல்லாம் வசனம் இருக்கிறதோ அதை பேசுவாரு. நம்ம அதற்கு எதிர் வசனத்தை சுட்டி காட்டணும்னா அந்த வசனத்தை புரட்டுவாரு, அந்த வசனத்தை இப்படி பார்க்கணும் பாரு. இதான் அவருடைய வேலை.
இன்று கிறிஸ்தவத்தை விட்டே போய்விட்டார்.
இன்றைக்கும் இந்த ரட்சிப்பு விஷயத்திலே அநேகர் தவறாக போதித்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள். அதே போல இவர்கள் ஒரு கருத்தை வைத்துக் கொண்டு கருத்துக்கு ஏற்றாற் போல வேதவசனத்தை புரட்டுவது, வேதவசனத்தை மறைப்பது, இந்த வேலையை தான் செய்வாங்க. அன்பான தேவனுடைய எச்சரிக்கையா இருங்கள். அதனால கட்டடமாகிய ஆலயம் இன்னைக்கு கிடையவே கிடையாது, போறதே தப்பு அப்படின்னு சொல்வதற்கல்ல. ஏராளமான சபைகள் இன்றைக்கு வசனத்தின்படி இல்லை, வேத வசனத்தின்படி சபை கூடுதல் இல்லை, அது ஒத்துக்கொள்ள வேண்டிய விஷயம். அதற்காக இல்லை. அப்ப நம்ம சொல்றோம், சொன்ன பிறகும் துணிஞ்ச அந்த மருத்துவமனைக்கு போய் சிகிச்சை பெறதான அவங்கள தடுக்க முடியாது. அதே போல இன்னைக்கு இந்த மாதிரி கள்ளத்தன ஊழியர்கள், பாஸ்டர்கள், சபைகளுக்கு ஒரு திரள் கூட்டம் போகிறது. நம்ம எச்சரித்தாலும் அவங்க கேட்க மாட்டாங்க. அது அவர்களுடைய விருப்பம். வேதவசனத்தை அறிந்த பிறகும் அப்படி செய்தால் அதற்குரிய பலனை அவர்கள் அனுபவிப்பார்கள். எனவே சரீரமாகிய ஆலயம்தான் இன்றைக்கு முக்கியமானது. கட்டடமாகிய ஆலயம் என்பது இந்த சரீரமாகிய ஆலயத்தை சேர்ந்த சபை மக்கள் கூடி வருகிற இடம். அங்கே கூடி வந்து சபை கூடுதல் எப்படி இருக்க வேண்டும் என்பதை நம்ம அடுத்த செய்தியில் பார்ப்போம். அப்படி இருக்கிறதான சபை கூடுதலை பாருங்க. அப்படி இல்லை அப்படின்னா நீங்களே ஆராய்ந்து அறிந்து எங்கேயாவது நல்ல சபை இருந்தா அங்க போகலாம், அல்லது கொஞ்சம் பேர் ஐக்கியமா இருந்து உங்களுடைய ஐக்கியத்தை வளர்த்து கொள்ளலாம். அல்லது அந்த சபையிலேயே தவறான காரியங்களுக்கு அந்த நான் சரதை சபை அந்த சபையை சுட்டி காட்டினேனே, அதுபோல அந்த சபையிலே தியத்தீரா சபையிலே ஒரு கூட்டம் வேத வசனத்தை காத்து கொண்டு அங்கே இருக்கிறார்கள். அப்படி சாட்சியாய் மற்றவர்களுக்கு நீங்கள் இருக்க முடிந்தாலும் இருக்கலாம். இதைத்தான் கூறியிருக்கிறேனே ஒழிய வேற ஒன்றும் இல்லை. எனவே அன்பானவர்களே, இப்படிப்பட்ட அந்த கமெண்ட் போடுறவங்க வந்து தயவு செய்து நான் என்ன செய்தி கொடுத்துருக்கிறேனோ அந்த செய்திக்கு ஏற்ற காரியங்களிலே தவறு இருந்தால் மனசாட்சியின்படி கேளுங்க. உங்களுக்கு ஒரு கருத்தை வச்சுட்டு அது சரியில்லை, நாங்க சொல்ற கருத்து தான் சரின்னு நீங்க முடிவு பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் தயவு செய்து எந்த கமாண்டும் போட வேண்டாம், என்னுடைய சேனலை பார்க்கவும் வேண்டாம். நீங்கள் உங்கள் வழியிலேயே போங்கள். நியாய தீர்ப்பு நாள் வரும்போது கர்த்தர் அதற்குரிய பதிலை தருவார். அடுத்த பதிவிலே மற்றதை நாம் சந்திப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.